hindu கோயிலை மாத்திரம் சீரழிக்கின்றது. இந்த அரசாங்கம் அறநிலைத்துறையும் hindu கோயிலை விட்டு வெளியேற வேண்டும், இதற்கு தனிய வாரியம் அமைக்கணும். அப்படி ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் நடக்கின்றதாக நாம் ஏற்கனவே அனுமதி கேட்டு கொடுத்திருந்தோம். திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டுல கதவுல தட்டி அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது நெருக்கடி நிலை, எமர்ஜென்சியை விட இது மோசமா இந்த ஆட்சி இருக்கின்றது.
நாலாவது
இந்த ஆட்சி இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்ததுன்னா வருகின்ற தேர்தலை காணாம போயிடும். இந்த ஆட்சி இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்துக்கள் கோயிலை மாத்திரம் இடிக்கிறாங்க.
ஆறு
பல்வேறு கோயில் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். இந்த அரசாங்கம் இது மக்களுக்கு தெரியக்கூடாது என்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற தேர்தலில் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிக்கப்படும். இந்த ஜனநாயக எதோ நடத்துறாங்க. நக்சலைட் நடத்துறான், தீகா நடத்துறான், கம்யூனிஸ்ட் நடத்துறான், அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்துக்களுக்கு மாத்திரம் அது இந்து விரோதம் நடக்கின்ற இந்த அரசாங்கம் இதை hindu munnani வன்மையாக கண்டிக்கின்றது. வருகின்ற காலத்தில் hindu munnani இந்த அரசாங்கத்துக்கு பாடம் புகட்டும். நீங்க தான் காட்டணும்.
ஓகேவா? சரிங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து அனுமதி இல்லாமல் நடக்கிறதா கைது செய்யறதா சொல்லியிருக்காங்க.
அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது, கைது செய்வாங்க என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு hindu munnani சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசாங்கம் hindu கோயிலை மாத்திரம் சீரழிக்கின்றது. இந்த அரசாங்கம் அறநிலைத்துறையும் hindu கோயிலை விட்டு வெளியேற வேண்டும், இதற்கு தனிய வாரியம் அமைக்கணும். அப்படி ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் நடக்கின்றதாக நாம் ஏற்கனவே அனுமதி கேட்டு கொடுத்திருந்தோம். திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டுல கதவுல தட்டி அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது நெருக்கடி நிலை, எமர்ஜென்சியை விட இது மோசமா இந்த ஆட்சி இருக்கின்றது.
நாலாவது
இந்த ஆட்சி இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்ததுன்னா வருகின்ற தேர்தலை காணாம போயிடும். இந்த ஆட்சி இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்துக்கள் கோயிலை மாத்திரம் இடிக்கிறாங்க.
ஆறு
பல்வேறு கோயில் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். இந்த அரசாங்கம் இது மக்களுக்கு தெரியக்கூடாது என்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற தேர்தலில் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிக்கப்படும். இந்த ஜனநாயக எதோ நடத்துறாங்க. நக்சலைட் நடத்துறான், தீகா நடத்துறான், கம்யூனிஸ்ட் நடத்துறான், அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்துக்களுக்கு மாத்திரம் அது இந்து விரோதம் நடக்கின்ற இந்த அரசாங்கம் இதை hindu munnani வன்மையாக கண்டிக்கின்றது. வருகின்ற காலத்தில் hindu munnani இந்த அரசாங்கத்துக்கு பாடம் புகட்டும். நீங்க தான் காட்டணும்.
ஓகேவா?
இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து அனுமதி இல்லாமல் நடக்கிறத கைது செய்யற அளவுக்கு இருக்காங்க.
அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது, கைது செய்வாங்க என்று நினைக்கின்றேன்.